இது இரண்டாம் கட்டமாக ஏற்கனவே ஒரு 2-3 மாதத்துக்கு முன்பாக ஒரு 1000 வகுப்பறைகள் நம்ம திறந்திருக்கிறோம். இப்போ இரண்டாம் கட்டமாக ஒரு அடுத்த 1000 வகுப்பறைகள் நாங்கள் இன்றைக்கி அவர் திறந்து வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டமாக ஒரு 1200 வகுப்பறைகளும் இன்றைக்கு ஒரு தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறமேட்டு ஜனவரி மாதம் அதையும் திறக்க இருக்கிறோம் நாங்கள். இப்படி அது மட்டும் இல்லாமல் நேஷனலான கேம்ஸ் வந்து இப்போ திருச்சியில் வந்து வாலிபால் நடக்குது, வேலூர் மாவட்டத்தில் வந்து செஸ் போட்டி நடந்துருக்கு. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்ற இந்த நிகழ்வு என்பது ஒரு குளிர்கால சிறப்பு பயிற்சியாக உங்களுக்கே தெரியும், ஒரு பேசிக்ஸ் ஆஃப் தியேட்டர் அப்படிங்கிற அளவில் ஒரு ட்ரைனிங் நம்மளோட பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரோம். அதே மாதிரி கோடிங் வித்தவுட் கம்ப்யூட்டர்ஸுங்கிற அளவுக்கு இன்றைக்கு அதற்கான ஒரு பயிற்சி முகாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஃபவுண்டேஷனல் ரொபாட்டிக்ஸுங்கிற அளவுக்கு ராமநாதபுரத்தில் இன்றைக்கு இது போன்ற பயிற்சிகள் இது ஒரு 2 நாட்களாக அதை சுற்றி வட்டாரத்தில் இருக்கின்ற ஒரு 10 மாவட்டங்களிலிருந்து ஒரு 100 பிள்ளைகளை ஒரு பைலட் ப்ராஜெக்டாக அதை நாங்கள் பார்க்குறோம். இப்போ நாங்கள் சிடிஎஸோடு நாங்கள் டைப் வச்சுருக்கிறோம். தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நம்முடைய தமிழ் யூனிவர்சிட்டியில் இருக்கின்ற நாடகவியல் துறையின் மூலமாக இந்த பேசிக்ஸ் ஆஃப் தியேட்டர்ஸ் இப்படி ஒவ்வொன்றும் ஒரு விதத்தில் நாங்கள் வந்து டைப் பண்ணி நாங்கள் இதை செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ இது இந்த பைலட் ப்ராஜெக்ட் நமக்கு, ஏன்னா இதில் வந்து இப்போ 100 பேர் நாங்கள் எடுத்துருக்கோம்னா இதில் பதிவு செய்த மாணவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1800 பேர் இருக்கிறார்கள். ஸோ அடுத்த ஆண்டுன்னு வரும்போது இன்னும் அதை விரிவு செய்ய வேண்டும் என்ற வகையில் தான் இன்றைக்கு இந்த ஒரு சிறப்பு ஒரு குளிர்கால ஒரு பயிற்சி முகாம் தொடங்கி இருக்கின்றோம். இப்படி கணினி சார்ந்து என்னென்ன கொண்டு போகலாம் பிள்ளைகளுக்கு எல்லா விதத்திலும் கொண்டு செல்ல வேண்டும்ங்கிற விதத்தில் தான் நான் ஜனவரி மாதம் தெரியும் ஏற்கனவே நம்ம அறிவித்தது மாதிரி மைக்ரோசாஃப்டோட ஒரு MOU நம்ம சைன் பண்ண இருக்கின்றோம். இது ஒவ்வொரு ரூரல் பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் கணினியை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற வகையில் இன்றைக்கு அதற்கான அந்த MOUம் சைனாக இருக்கின்றது. இப்படி தொடர்ந்து நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு அகாடமிக் ஸ்டடீஸ் மட்டும் இல்லாமல் இது போன்ற ஒரு பயிற்சிகளை ஏதோ மற்ற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இதுக்கு இப்போ சேரும், இது அரசு பிள்ளைக்கு சேராது என்று இல்லாமல் எல்லா விதத்திலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு மற்ற பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்கின்றதோ அது நம்முடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடு செய்கின்ற வகையில் இன்றைக்கு இது போன்ற பயிற்சிகளை தொடங்கியிருக்கின்றோம். இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. இந்த நல்ல முயற்சியை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் நீங்களும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தென் மாவட்டங்களில் மழையில் நனைந்த சான்றிதழ்களை பெற என்ன மாதிரி நடவடிக்கை சார்?
இப்போ ஏற்கனவே வந்து தென் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, இங்கேயுமே சரி மழையில் நனைந்த சான்றிதழ்கள் என்று வரும்பொழுது இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கே தெரியும், இப்போ டிஜி டிபார்ட்மெண்ட் மூலமாக நம்ம ஆன்லைன் மூலமாக சில ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம் நாங்கள். அவங்க வந்து அந்த டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லாமே, ஏன்னா ஒரு காலத்துலாம் 6 மாதம் ஆகும் எஃப்ஐஆர் போட்டு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு வரும்போது இப்போ அதெல்லாம் இல்லாமல் ஒரு 15 நாள் அதை கொடுக்கணுங்கிற அளவுக்கு அதை செய்திருக்கிறோம் நாங்கள். இது மட்டும் இல்லாமல் புத்தகங்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் நேற்றே ஒரு செய்தி குறிப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதலமைச்சர் சொல்லும்போது புத்தகங்கள் மட்டும் கொடுத்தா பத்தாது, அவர்களுடைய சீருடைகள் அதுவும் நனைஞ்சிருந்துச்சுன்னா அதை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்வார்கள். இப்போ அதற்கான ஆணையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும், பள்ளிக்கூட பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் அது சர்டிஃபிகேட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களோட உடைமைகளாக இருந்தாலும் சரி, பள்ளி சார்ந்து அவங்களுக்கு எந்த இழப்பீடுகள் இருந்தாலும் அதை சரி செய்ய வேண்டியது எங்களுடைய பொறுப்பாக நாங்கள்.
சார், பள்ளிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பள்ளிகளுக்கு போக முடியாம நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. ஸோ அங்க வந்து இந்த பிள்ளைகள் வந்து எதிர்காலத்துல இன்னும் டைம் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு இல்லையா?
ஆமாம், இல்லை இப்போ நாங்கள் இல்லை, இப்போ போர்டு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தென் மாவட்டத்தில் வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் வந்து கடைசியாக ஒரு 4 எக்ஸாம் கிட்ட நடத்த முடியாமல் போயிடுச்சு அந்த மழை காலத்தினால.
படிக்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது
ஸோ ஜனவரி மாதம் 2ஆம் தேதி பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கும் போது அட்லீஸ்ட் அந்த கிளாஸ் லெவல்னாச்சும் அந்த ஸ்கூல் லெவல்னாச்சும் அந்த எக்ஸாம் நடத்தி முடிச்சாங்க. ஏன்னா இந்த பிள்ளைகளுக்கான ஒரு பயிற்சியாக பார்க்கணும், அதை நீங்கள் நிறுத்திடாதீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ 2ஆம் தேதி திறக்கும் பொழுது அந்த தேர்வு கண்டிப்பாக அது நடைபெறும். நீங்கள் சொன்ன மாதிரி நானும் திருநெல்வேலியில் வந்து ராதாபுரத்தில், நாங்குநேரி அண்ட் திருநெல்வேலி டவுன்லேயும் போய் சில பள்ளிக்கூடங்கள்லாம் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். நான் ஓரளவுக்கு அங்கே வடிஞ்சிருச்சு அங்கே பொறுத்த வரைக்கும். பட் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கின்றது. ஸோ அதுக்கான கணக்கீடுக்காக தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 4 ஜேடிஸை நாங்கள் வந்து ஏற்கனவே நியமித்து அந்த ஜேடிஸோட நான் திருநெல்வேலி போகும்போது கூட ஒரு மீட்டிங் நான் வச்சுருந்தேன் நான். ஸோ பேஸ்ட் ஆன் the report, இப்போ வந்து திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சில ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஒரு 10 பள்ளிக்கூடங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் சேதமடைந்திருக்குது, தண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். இது மாதிரி தூத்துக்குடி மாவட்டம், அதை சுற்றி இருக்கின்ற மாவட்டத்து கன்னியாகுமரிலாம் சேர்ந்து அந்த எங்களுக்கான சில ரிப்போர்ட்ஸ் வந்திருக்குது. அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் திறக்கப்படுவதற்கு முன்பாக உரிய பாதுகாப்பு இருக்கின்ற பட்சத்தில் மட்டுமே அது அன்றைக்கு திறக்கப்படும் என்பதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
சார், ஜனவரி 7ஆம் தேதி இந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இருக்கு.
நாங்கள் அதை
இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க மழையால பாதிக்கப்பட்டதுனால தேர்வு ஒத்தி வைக்கணும்ன்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்லை, இப்போ பொறுத்த வரைக்கும் அங்கே உங்களுக்கே தெரியும், ஒரு 2-3 நாட்களுக்கு பிறகு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காத நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதற்கான பல்வேறு நிவாரணப் பணிகளை வந்து நாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். அங்கே புதிதாக ஏற்கனவே 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னாலும் நமக்கு அதுக்கான ஒரு பல்கான ஒன்றும் ஒரு ரெக்வஸ்ட் ஒன்றும் வரல, இது மாதிரி மாற்றி வைங்க போங்கன்னு. இப்போ இது வரைக்கும் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று தான் சொன்னாங்க.
பள்ளி லாஸ் ஆயிருக்காங்க. ப்ரிப்பரேஷன் இருக்கிற மனநிலைக்கு அவங்களால தேர்வுக்கு தயாராக முடியாது. அதனால தள்ளி வைக்கணும்னு கேட்குறாங்க.
கேட்டு பார்க்கணும். அது வேணால் டிபார்ட்மெண்ட்டில், ஏன்னா சிஎம்டி ஒரு வார்த்தை கேட்டு தான் பண்ண முடியும். ஏன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், ஆஃப் இயர்லி எக்ஸாம் வரும்பொழுது அதை நம்ம கிளாஸ் லெவல் நடத்திட்டோம். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த 7ஆம் தேதி நடக்கிறதுக்கு அவங்க தங்களை தயார்படுத்தி.